அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த அளவுக்கு கோழி உருவாகிறதுக்கு நம்ம செலவு கோழிக்கு மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கோம் நம்ம மொத்தமாக. கோழி சேவல் எல்லாம் சேர்த்து கடைசியாக வாங்கின கோழி வரைக்குமே சும்மா இந்த அளவுக்கு வரல. இன்னும் அதில் ஒரு ஐயாயிரரூபா கொடுக்கவே இல்லைங்க. அது அப்படியே வெயிட்டிங்கில் இருக்குது. போண்டா கோழியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே அப்பப்போ காணாமல் போயிடுறாங்க எல்லோரும். எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சண்டை.
போங்க போங்க போய் சாப்பிடுங்க.
காலையில் எல்லோரும் அசம்பிளாகி சாப்பிட்ருக்காங்க. இப்போ வாங்கிட்டு வந்த கோழி மட்டும் அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு கோழி குஞ்சு, இந்த சேவலும் அது கூட சேர்ந்ததாங்க. மொத்தம் பதிமூணு பொரிச்சுதாம்மா. அதில் வந்து மொத்தம் எட்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அவங்க குழந்த பொண்ணு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கோழி வந்து செம கலராமா, ப்ரௌன் வித் ஒயிட் கலராமா, இந்த பிளாக் மாதிரியே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது நம்மளுக்கு கிடைக்கல. இப்போதைக்கு இவங்க மட்டும்தான் இருக்காங்க. இவங்க எல்லாமே கையில் கொடுத்தா வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பயந்து பழகுனாங்க, அதுக்கப்புறம் பயம் இல்லாமல் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
போதும், அங்கே போய் சாப்பிடுங்க, நிறைய போட்டுக்கிறேன் பாரு.
எல்லாருமே கொத்த ஆரம்பிச்சங்காட்டி வந்து சாப்பிட்டு பழகிடுச்சுங்க. இந்த இந்த கோழி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. செமையாக இருக்குது கலரு, ச சூப்பர் கலர் அது, ஒயிட்டு பிளாக்கு அந்த மாதிரி.
வயிறு நம்பிச்சல்ல சாமி.
போன தடவை நம்மக்கிட்ட ரெண்டு இருந்துச்சுங்க. அது இப்போ இந்த சீசன் போன சீசனில் தான் எல்லாமே செத்து போச்சு. ரெண்டுமே செத்து போச்சு. அதுக்கு முந்தின சீசன் ஒன்று செத்து போச்சு, போன சீசன் ஒன்று செத்து போச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா தெரியல. ஆனால் இப்போ எல்லாமே பண்ணையே அந்த கலர் இல்லாமல் இருந்துச்சு. இந்த கோழி தான் அவருக்கு அவ்வளோ பிடிக்கும்.
அடடாடாடாடா.
சண்டை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி ஒயிட் கலருங்களாமா. அவருக்கு பிடிச்சிருந்ததாமா, ஆனால் அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாமா. எல்லாம் ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலராக இருக்குது. எப்படி இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருதுன்னு தெரியல. பாருங்கள் இது ரெண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த இதுலேயே ஒரு மூணு நாலு கலரு சூப்பர்.
காலையில் எந்திரிச்சு எல்லாரும் சாப்பிட்டுக்கிறாங்க. மேடம் மட்டும் எங்கே போய் சுற்றிட்டு வராங்கன்னு தெரியல. அந்த சோளத்தெல்லாம் போய் போய் பொறுக்கி விட்டு வந்துடுறது. ஏன்டி நீ வேற ஒரு பக்கம் போண்டாச்சி. எல்லாரும் வந்துட்டாங்க, சாப்பிட்டாங்க ஆக்கட்டால. மேடம் இப்போ தான் போவாங்களா நீ போக மாட்டாங்களான்னு தெரில. இப்படி பச்சை பசேல்னு இருக்கிற இடத்த இவோ இப்படி மாற்றும் திறமையுடையவள். இந்த இடத்துல பார்த்தீங்களா, எங்கெங்கே இந்த மாதிரி சொட்டை இருக்குதோ அந்த மாதிரி எல்லாம் மேடம் கட்டி மேய்ஞ்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்கே இப்படி இருக்குது.
அந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துல ஒரு நாள் கட்டியிருந்தா அதனால தான் அங்கே ஒன்றுமே இல்லை, ப்ளே கிரவுண்ட் மாதிரி ஆயிடுச்சு மேடம்னால தான். அதுக்குள்ளே எல்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க சாப்பிட்டு. இருக்கிறது இவங்க மட்டும்தான். எத்தனை சண்டை எத்தனை சண்டை எத்தனை சண்டை சாப்பிட்றதுக்குள்ள எம்மா. பார்த்தீங்களா கொத்தமல்லி தழை எப்படி வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, இது கொஞ்சம் ஏன்னோ கம்மியாக தான் வந்திருக்கு. விதை சரியில்லைன்னு நினைக்கிறேன். இதுவும் அப்படி தான். இங்கே பிடுங்கிட்டேன், பிடுங்கினப்ப வீடியோ எடுக்கவே இல்லை, மன்னிக்கவும். இங்கே கீரை போட்டது கீரை வரவே இல்லை. அநேகமாக கீரை இது மட்டும்தான் கீரைன்னு நினைக்கிறேங்க. இது மட்டும் தான் கீரைன்னு நினைக்கிறேன். மூணே மூணு செடி மட்டும் தான். அந்த ஒரு நாலு அஞ்சு ஏதோ ரெண்டு ஓ கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ரொம்ப கொஞ்சோண்டு வந்திருக்கு. இதெல்லாம் கீரைன்னு நினைக்கிறேன். மறுபடியும் எல்லாம் ஒன்றும் வரல. இதில் கத்திரி செடி போட்டேன், கத்திரி செடியும் வரவே இல்லை. விதை போட்டது இப்போதைக்கு பரவாயில்ல. இது வந்து டேமேஜ் நான் அங்கே பண்ணினது தான். மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இல்லை, டிஃபெக்டாக டிஃபெக்டோ. இது பார்த்தீங்களா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த நான் அது தண்ணி கலந்து அடிக்காமல் இப்படி அடிச்சு இப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் ஏதோ மொட்டாட்டு இருந்துச்சு. இதுக்கோசரம் தான் அந்த மருந்து அடித்தேன். இது நிறைய இருந்துச்சு, ஆனால் இப்போ கம்மியாக இருக்குது. இது போயிடுச்சு அட்டக்குது. பரவாயில்லைங்க, நான் போயிருன்னு நினச்சேன், போனதெல்லாம் போகலை, நிற்கிது. இந்தா. ஆனால் செடியோட ஆ இங்கே பார்த்தீங்களா எத்தனை செத்து கிடக்குதுன்னு சொல்லிட்டு செத்து போச்சு எல்லாமே. ஏன்னா இதுக்கெல்லாம் அடிக்க முட்டை நாட்டுருக்கு, அதனால தலை நல்லா நிற்கிது. தண்ணி கலந்து இன்னும் அடிக்கலை, ஏன்னா சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இதில் ஃபுல்லாமே இதே தான் இருந்திருக்குது. இதா ஐயய்யே சோ சாமி. இப்போதைக்கு பரவாயில்லைங்க. இது மட்டும்தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது, மறுபடியும் எல்லாமே நல்லா இருக்குது. பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய தலைன்னு.
இன்னைக்கு தான் தங்க குட்டிகளை நீக்கி விட்டுருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நாள் இவங்களெல்லாம் அடைச்சி வச்சு நான் வளர்த்துனதே கிடையாது. இப்போதைக்கு அந்த நா ஆறு கோழி குஞ்சில் நாலு பேர் தான் இருக்காங்க. இவங்க எட்டு பேர் இருக்கிறாங்க. இனி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அடைச்சி வச்சா வைக்கலாம், ஆனாலும் இருந்தாலும் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நீக்கி விட்டேன். சாயந்தரம் சாயந்தரமாக நீக்கி விடலான்னு நீக்கி விட்ருக்குறேனுங்க. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாமே அவங்க டேடி மாதிரி டபுள் கலரில் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். டேடி மாதிரி டபுள் கலர் டபுள் கலர். முட்டு முட்டு அங்கெல்லாம் போயிடாதீங்க, சாலையிலே இருங்க சாமிங்களா, போயிடுவீங்க அப்புறம். பூச்சுன்னு தூக்கிட்டு போயிரு பூச்சுன்னு. இந்த கையும் காலும் எத்தனை நாள் ஒரு மாதத்துக்கு பக்கமாக கட்டியே வச்சுருந்தங்காட்டி பறக்கு பறக்கு பறக்குன்னு.
இதில் போண்டா கோழி முட்டை எது, நாட்டுக்கோழி முட்டை எது அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்சி எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா அடை வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இதுக்காக தான் தனியாக போடணும் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் தனியாக வந்து இன்னும் செட்டே போட முடியாமல் கிடக்குது. பார்ப்போம்.
அதுக்குள்ளே தான் திராட்சை கொடி இருக்குது. பயங்கரமாக பெய்யுது மழை.